விதியின் வசத்தால் சில காலம் நாஸ்திகவாதியாக இருந்து கடவுள் நம்பிக்கைகளை மேடைக்கு மேடை திட்டி தீர்த்தவர் கவியரசு kannadasan. தெய்வத்தை அவர் உணர்ந்த போதுதான் அவர் கவியரசர் ஆனார். அவர் எழுதிய Arthamulla Hindu Matham அவரை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டி மகான்கள் அளவுக்கு பெருமைப்படுத்தியது. kannadasan வாழ்வில் சுவாமி ayyappan நிகழ்த்திய அற்புதம் நாம் அறிய வேண்டிய ஒன்று. அது பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்பதற்கு முன் நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி கவியரசர் kannadasan வாழ்வில் சுவாமி ayyappan நிகழ்த்திய அற்புதத்தை காண்போம். பெத்தடின் போட்டுக்கொள்ளும் வழக்கம் கொண்டிருந்த கவியரசு kannadasan ஆரம்ப காலத்தில் நாஸ்திகவாதி. இவரது வாழ்வில் சபரிமலை ayyappan நிகழ்த்திய அற்புதத்தை அவரே மனம் திறந்து இங்கே சொல்கிறார். நான் அப்போது ayyappan படத்திற்கு வசனம் எழுதுவதற்காக திருவனந்தபுரம் சென்றிருந்தேன். இந்த படத்தின் தயாரிப்பாளர் மெரிலாண்ட் சுப்பிரமணியன் பிள்ளை என்னிடம் பேரன்பு கொண்டவர். திருவனந்தபுரத்தில் நான் போய் இறங்கியதுமே அவரிடம் நான் கேட்ட உதவி பெத்தடின் போட டாக்டர் வேண்டும் என்பதே. உடனே அவர் ஐயோ ஐயப்பா என்று கன்னத்தில் அடித்துக் கொண்டார். ஆனாலும் என் வற்புறுத்தலுக்காக டாக்டரான தன் மகனிடம் அழைத்துச் சென்றார். அவரும் தயக்கத்தோடு எனக்கு ஊசி போட்டு விட்டார். தினசரி நான் எழுதியதை அவர் படிக்க வரும்போதெல்லாம் ayyappan தான் உங்களுடைய இந்த பழக்கத்தை நிறுத்த வேண்டும் என்பார். இனி எங்கே இதை நான் நிறுத்துவது? ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இருநூறு மில்லிகிராம் போடும் அளவிற்கு வந்துவிட்டது. இது மரணத்தோடு தான் முடியும் என்றுதான் சொல்வேன். இல்லை, அய்யப்பனின் சக்தி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்லி பழக்கப்பட்டவர்கள். ஆரோக்கியத்திற்கு அய்யப்பனை விட வேறு சிறந்த தெய்வம் கிடையாது. நீங்களே பாருங்கள், பெத்தடின் பழகியவனை திருத்தவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது என்பார்கள். ஆனால் ayyappan அருளால் நீங்கள் அதை நிறுத்தி விடுவீர்கள் என்பார். பார்க்கலாம் என்பதே என் பதிலாக இருக்கும். ayyappan படத்தில் தெய்வ நம்பிக்கை இல்லாத நாஸ்திகன் ஒருவனுக்கு வயிற்று வலி வந்து ayyappan பிரசாதத்தால் அது தீர்ந்துவிடும் என்பது ஒரு சீன். அதை எழுதும்போது எனக்கு உடம்பு புல்லரித்தது. பெத்தடினுக்கு அப்படிப்பட்ட சுபாவம் உண்டு என்பதால் அதை ஒரு அருள் என்று நான் அன்று கருதவில்லை. கதை எழுதி முடித்ததும் என்னை விமான நிலையத்திற்கு வழி அனுப்பும் போது மெர்லாண்ட் சுப்பிரமணியன் பிள்ளை என்னிடம் உருக்கமாக பேசினார். அடுத்த முறை நாம் சந்திக்கும் போது உங்களுக்கு இந்த பழக்கம் இருக்காது என்றார். நான் சிரித்துக் கொண்டேன். சென்னைக்கு திரும்பியதிலிருந்து ஏதேதோ கனவுகள் வந்தன. பெத்தடின் சுகமாக இருந்தது மாறி போட்டவுடன் எரிச்சலும் மயக்கமும் குழப்பமும் வந்தது. சாப்பிட முடியவில்லை, தூங்க முடியவில்லை. அதை கூட நான் தாங்கிக் கொண்டேன். ஆனால் நான் உயிராக கருதும் எழுத்தும் தடைப்பட்டது. எனக்கு பயம் வந்துவிட்டது. செயலற்றவனாகி மக்களால் மறக்கப்பட்டு இறுதி காலம் வருமோ என்று நடுங்கினேன். ஒரு நாள் நானே மருத்துவமனைக்கு சென்று படுத்துக்கொண்டேன். தாங்க முடியாத உடல் வலியையும் மூன்று மாதம் தாங்கிக் கொண்டு பெத்தடின் பழக்கத்தை அறவே நிறுத்திவிட்டேன்.
தினசரி ஆயிரத்தி இருநூறு மில்லிகிராம் பெத்தடின் போட்டவன் ஆபரேஷன் இல்லாமல் அந்த பழக்கத்தை அறவே நிறுத்தியது வரலாற்றிலேயே முதல் தடவை என்கிறார்கள் டாக்டர்கள். இது ayyappan அருளால் தான் நடந்தது என்று சொன்னால் நான் எப்படி மறுக்க முடியும்? பக்தி பரவசத்தோடு இப்படி கேட்கிறார் கவியரசு kannadasan.